ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ sri Lakshmi tex பார்த்தீங்கன்னாக்கா லைவ் வீடியோவில் வராங்க. லைவாக பார்க்குறவங்க அப்படியே ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள். இங்கே பார்க்க போகிற sarees எல்லாமே ஆஃபர் சாரீஸ் தாங்க. சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் 650 மட்டும்தாங்க. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. குயிக் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க வேணுங்கிறவங்க. சாரி ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரானிக் டிசைனுங்க. லைவாக பார்க்குறவங்க அப்படியே ஒரு ஹாய் போடுங்க. ஆரோக்கியா பிரின்சி மேம் ஹாய் போட்டிருக்கீங்க, ஹாய். இது பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரானிக் டிசைன் சாரீங்க. இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். சுமதி பச்சை கலரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா விமல்ஸ் ஹாய் மேடம், ஹாய். இது முந்திங்க. பல்லு டிசைன் பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குது. பார்டரும் பார்த்தீங்கன்னாக்கா குட்டி பார்டர், மேல் பார்டர் பார்த்தீங்கன்னா குட்டியாக இருக்கும். கீழ் பார்டரு நல்லா பெரிய பார்டராகவே இருக்கும். விமல்ஸ்ன்றவங்க ப்ரைஸ் கேட்குறீங்க. இது ஜஸ்ட்டு 650 மட்டும்தாங்க. ஆஃபராக கொண்டு வந்திருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்க்குற சாரீ ஃபுல்லாமே ஆஃபர் சாரீ தான். ஜஸ்ட் 650 மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இது உள் சுத்துங்க. உடல் ஃபுல்லாகவே இந்த வைர ஊசி மாடலில் வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்க ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இது சுமதி பச்சை கலருங்க. வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு க்ரீன் மாதிரி ஷேடு கொடுக்கும். ஆனால் சுமதி பச்சை கலர். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா நாங்கள் டீட்டெயில் அனுப்புவோம். இது டார்க் பிங்க், ராணி பிங்க் கலர்னு சொல்லுவோம் அந்த கலர். இதுவும் எலக்ட்ரானிக் டிசைன் தான். சாரீ நல்லா முந்தி கிராண்ட் லுக்கோட டபுள் பார்டரோடையே வந்துடும் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா பெரிய பார்டருங்க, எலக்ட்ரானிக் டிசைன் தான். மேலே குட்டி பார்டர் வரும். பல்லு ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். உடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி எலக்ட்ரானிக் டிசைனோட புட்டா வந்துடும். இந்த புட்டா கட்டிங்கோடயே இருக்கும், அதனால எங்கேயுமே மாட்டாது. நீங்கள் தைரியமாக வியர் பண்ணலாம். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. சிங்கிள் பீஸ் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. நீங்கள் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இப்போ காட்டுற எல்லாமே ஆஃபர் சாரியாக கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் 650 மட்டும்தான். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க அப்படியே ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணிடுங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பரில் டீட்டெயில் அனுப்புகிறோம். இதே மாதிரி நம்மக்கிட்ட சாரீ வாங்கினவங்க சாரீ எப்படி இருக்குது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னாக்கா சில்க் காட்டன்லேயே ஆல் சில்க் சாரீங்க. இது பார்டர்லெஸ்ஸு. சில்க் காட்டன்லேயே ஆல் செல்ஃப் ஃபுல் டிசைன் வந்துடும் உங்களுக்கு. இந்த 650 ரூபா ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா முந்திங்க, டபுள் பார்டரோட வந்துடும் டிசைன். அது மடிப்பு இப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும். உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா சேம் கலரே வந்துடும். சாரீ கலர்லேயே ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடுங்க. உடல் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ஒர்க் வந்துடும். சாரீ நல்லா சூப்பராக இருக்கும். டிசைனுமே நியூ டிசைனாக இருக்குங்க. சில்க் காட்டன் ரொம்ப மொட மொடன்னு இருக்காதுங்க, நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் வியர் பண்ணுறதுக்குமே சூப்பராக இருக்கும். இது நாவப்பழ கலருங்க. சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா நாங்கள் டீட்டெயில் அனுப்புவோம். இது பார்த்தீங்கன்னாக்கா காப்பி ப்ரௌன் கலர். விமல்ஸ் அப்படின்றவங்க சூப்பர்னு போட்டிருக்கீங்க, தேங்க்யூங்க.
இது பார்த்தீங்கன்னாக்கா முந்திங்க. முந்தியே வந்து டபுள் பார்டரோட உங்களுக்கு வந்துடும். இங்கே ஒரு பார்டர், இங்கே ஒரு பார்டர், நடுவில் டிசைன். வீடியோ பார்க்குறவங்க அப்படியே ஹாய்ன்னு பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க. உடல் ஃபுல்லாக இந்த டிசைன் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா சேம் கலரு ப்ளைனாக வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும் துணி. உடல் ஃபுல்லாக இந்த டிசைன் வந்துடும். ஆல் செல்ஃப் சாரீ இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஜஸ்ட் 650 மட்டும்தான். சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. 650ஓடு பார்த்தீங்கன்னாக்கா ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வந்துருங்க. சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, டீட்டெயில் அனுப்புகிறோம். நெக்ஸ்ட்டு சாரீ பார்த்தீங்கன்னாக்கா ரேப்பியர் தறியில் ஓட்டினதுங்க. இந்த தறியில் ஓட்டின சாரீ இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. இது மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 900 ரூபாய்க்கு மேலேயே போகுங்க. நாங்களே பார்த்தீங்கன்னாக்கா 900 ரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ஆஃபராக கொண்டு வந்திருக்கோம். இது ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கிளிப்பச்சை கலர் சாரீ. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒர்க் வந்துடும். முந்தி பாருங்கள் எவ்வளோ கிராண்ட் லுக்கில் வந்திருக்கு. இந்த கிராண்ட் லுக்கில் இருக்கிற சாரீ இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. ப்ளவுஸும் டிசைன் ப்ளவுஸோடயே கொண்டு வந்திருக்கோம். சூப்பராக இருக்கும் சாரீ வியர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். கிளிப்பச்சை கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புவோம். இதனுடைய ப்ரைஸு ஜஸ்ட் 650 மட்டும்தான். இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்ததுனாக்கா வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள், கிளியர் பண்ணிடுறோம். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் டெய்லி ஃபோட்டோஸ் அப்லோட் போடுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்தா ப்ளூங்க. ஸ்கை ப்ளூ கலரில் மீனா ஒர்க்கோடயே வந்துடும் உங்களுக்கு. சாரீ நல்லா சூப்பராக இருக்கும். முந்தி கிராண்ட் லுக்கில் கொடுத்துருக்கோம். இந்த சாரியெல்லாம் இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா டிசைன் ப்ளவுஸே வந்துடும், கான்ட்ராஸ்டில் வந்துடும். நல்லா புட்டாங்கட்டிங்கோடையே இருக்கும். சாரீ நல்லா நீட்டாகவே இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, டீட்டெயில் அனுப்புகிறோம். இப்போ நம்ம காமிச்ச 6 சாரியுமே வந்து ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. 650 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க அப்படியே ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள்.
இது சிங்கிள் சிங்கிள் பீஸ் தாங்க இருக்குது. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. திரும்ப கிடைக்காதுங்க. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ் முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you.